இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் ஒரு ரவா கிச்சடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு டக்குன்னு செய்ய நினச்சின்னா இது மாதிரி செய்யுங்க. தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா அட்டகாசமாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அஞ்சு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். இப்போ சுடுதண்ணில் ஊற வச்சா ஒரு பத்து வரமிளகா சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது, காரமும் கம்மி தான், அதனால் பத்து எடுத்திருக்கேன். நார்மல் மிளகாய், நல்லா காரமான மிளகாய் இருந்தால் நீங்கள் ஒரு மூணு இல்லை நாலு எடுத்துக்கோங்க போதும். இப்போ இது வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். இப்போ ஏதாவது ஒரு கப் அளந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து மெஷரிங் கப்பில் அரை கப்பு இருக்கும் இல்லையா, அந்த மெஷர் வந்து எடுத்து இப்போ ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு வறுக்கணும். இப்போ பாருங்கள், ரவை நல்லா வறுபட்டுருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேன் எடுத்துக்கலாம். அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சம் நெய்யும் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி கேரட்டு, ஒரு கைப்பிடி பட்டாணி, ஒரு கைப்பிடி பீன்ஸ், இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்திங்கன்னா போதும். இப்போ இது கூடவே உடச்ச முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ காய்கறி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் எந்த கப்பில் அரிசி ரவை எடுத்தோமோ அதே கப்பில் நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ இந்த தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தக்காளியையும் இதோட சேர்த்துக்கலாம். மசாலா வதக்கும் போதே நீங்கள் இந்த பேஸ்ட்டையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம், உங்களோட விருப்பம் தான். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருச்சு. அந்த தக்காளியோட பச்சை வாசனை போக நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்க இந்த ரவையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பு நல்லா குறைச்சி விட்ருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மீடியமான ஃப்ளேமில் ரவை நல்லா வேகிற அளவுக்கு விட்டுக்கலாம். அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க.
வரைக்கும் மூடி வச்சுருங்க. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து அமர்த்திடலாம். ஆறுச்சுன்னா நல்லா இன்னுமே கெட்டியாக வந்துடும். அதனால் இந்த ஸ்டேஜில் இருக்கையிலே அமர்த்திடலாம். இப்படி இந்த மாதிரி தலை தலைன்னு இருக்கையிலே அமர்த்திட்டிங்கன்னா உங்களுக்கு சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும், ரொம்ப கெட்டியாக இல்லாமல். இப்போ கொத்தமல்லியில் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். ஸோ அருமையான ரவா கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. அதுவும் தக்காளி சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கிறேன். டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அருமையான ரவா கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சட்னியோட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். எப்பயும் போல் பண்ணாமல் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.